வணக்கம். தென்காசி மாவட்டம் அகரக்கட்டில் தாங்க அழகான தென்னந்தோப்பு 3 ஏக்கரில் அமைந்துள்ளது. ஒரு சென்ட் விலை 60,000, ஏக்கருக்கு 60 லட்சம் சொல்லுதாங்க. விலையை பார்த்து பேசிக்கிடலாம். 3 ஏக்கரும் தென்னை மரங்கள் தான். மூன்று பக்க பாதை, தார் ரோடு முகப்பு 300 அடிக்கு மேல் அமைந்துள்ளது. இரண்டு கிணறு, இது ஒரு கிணறு, இரண்டு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், வற்றாத கிணறு. இடத்திற்கு மேல்புறம் குளம், இடத்திற்கு கீழ்புறம் குளம். வற்றாத இடம், செழிப்பான பகுதி, நன்றாக தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய செழிப்பான பகுதி. ஏக்கருக்கு 60 லட்சம் சொல்லுதாங்க. விலையை பார்த்து பேசிக்கிடலாம். தென்காசிக்கு மிக அருகில் அமைந்துள்ள இடம் அகரக்கட்டு. தேவைப்படுவோர் கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்.